அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது சென்ட் அழகிய செம்மண் பூமி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் செஞ்சேரி புத்தூருங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. இந்த வீடியோவில் தெரியுது வர இதே லேண்டு தானுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பது சென்ட்டுங்க. நாற்பது சென்ட்டுமே பார்த்தீங்கன்னா நல்ல செம்மண் பூமி, வடக்கு பார்த்து சைட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடியோவில் தெரியுது வர இதே லேண்டு தானுங்க. உங்களுக்கு ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூறு அடி வருங்க. நாற்பது சென்ட்டுக்கு இரநூறு அடி ரோடு ஃபேஸுங்கிறது அருமையான ரோடு ஃபேஸுங்க. உங்களுக்கு உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு ஒன்றரை கிலோமீட்டர் தானுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நல்லா வீடுக, தேங்காய் களம், பட்டுப்பூச்சி தோப்பு அப்படின்னு நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஏரியாவிலையும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக இருபத்தேழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரொம்ப ரோ லோ பட்ஜெட்டுங்க. நீங்கள் ஒரு வீடு கட்டி இருக்கணும், ஃபார்ம் ஹவுஸ் பண்ணணும், இல்லை ஒரு தேங்காய் களம் போடணும், இல்லை ஒரு தறி குடோன் கட்டணும் அப்படிங்கிற நினைக்கிறவங்களுக்கு இது அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. ஃபுல் ரோடு ஃபேஸுங்க. நல்லா ஜலமூலம் இழுத்த அமைஞ்சிருக்குதுங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். என்னோட நம்பர் எண்பது நூற்றி இருபத்தி ஏழு முப்பத்தி எட்டு முந்நூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.